மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து வழிபட வேண்டிய ஒரு ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் அகத்திய மாமுனிவருக்கு சிவபெருமானும் தாயாரான பார்வதி தேவியும் திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த ஒரு ஸ்தலம். மற்றும் குந்தி தேவிக்காக நாரத மகாமுனி 7 கடல்களையும் ஒரே குளத்தில் தீர்த்தமாக உருவாக்கிய ஒரு ஸ்தலம். இது மட்டுமல்லாமல் ஒரே நாளில் 5 வெவ்வேறு நிறங்களில் உருமாறும் சிவன். இப்படிப்பட்ட அழகிய மற்றும் அற்புதமான திருக்கோயிலான நல்லூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்தடுத்த வீடியோவை நான் வந்து எடுத்துக்கொண்டாருக்கு வந்து உற்சாகப்படுத்தும், வேறு ஒன்றும் கிடையாது. இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர் அல்லது பஞ்சவர்ணேஸ்வரர். தாயார் வந்து கல்யாண சுந்தரி அல்லது கிரிசுந்தரி. தலவிருட்சம் வந்து வில்வமரம். இந்த கோயிலோட தீர்த்தம் வந்து சப்தசாகாரம். இந்த தலம் வந்து தேவார பாடல் பெற்ற தலம். இது வந்து காவேரி தென்கரையில் வந்து 20வது தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. இமயமலையில் வந்து சிவபெருமானுக்கும் தாயாரான பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெறுகிறது. அந்த திருமணத்தை பார்க்கறக்கு உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் இமயமலை நோக்கி போகிறாங்க. இமயமலை வடதிசையில் இருக்குது. எல்லா ஜீவராசிகளும் இமயமலையில் இருக்கனால வடதிசை தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்தும் காணப்படுகிறது. இதை வந்து சமநிலை ஆக்கறதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு அகத்திய மாமுனியரை வந்து தென் திசை நோக்கி அனுப்புகிறாரு சிவபெருமான். அப்போ வந்து அகத்தியர் கேட்குறாரு, உலகிலுள்ள அனைவரும் உங்கள் திருமணத்தை பார்க்கும் பொழுது இந்த அடியேனுக்கு வாய்ப்பில்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது, நீ கவலைப்படாத, என் திருமணம் முடிந்தவுடன் உனக்கு வந்து முதலில் காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சொல்லி அகத்திய மாமுனிவரை வந்து அனுப்புகிறாரு. அப்படி திருமணம் முடிந்த பிறகு அகத்திய மாமுனிவருக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த இடம்தான் இந்த ஸ்தலம். அதனால்தான் இங்குள்ள மூலவருக்கு வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர் என பெயர் வந்தது. இது அந்த கோயிலோட தல வரலாறு. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தனி பெருமை உண்டு. அதே மாதிரி இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து மகம் நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில். அது எப்படி சொல்கிற அப்படின்னா, மாசி மகத்தன்று கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராடினால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இத்தலத்தில் உள்ள குளத்தில் நீராடினால் கிடைக்கும் என்கிறது புராணம். புராணமே சொல்லியிருக்கு. அதாவது மகம் நட்சத்திரத்துக்காரங்க வந்து மகாசி மகத்தன்று மகாமக குளத்தில் நீராடினால் அவங்க வாழ்வில் என்ன நினைக்கிறாங்களோ அது கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அதே பலன் இங்குள்ள குளத்தில் நீராடினால் கிடைக்கும் அப்படிங்கிறது புராணம். அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அது எப்படி தோன்றுச்சு, இங்கே சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி உள்ள குளத்தில் வந்து நீராடினால் எப்படி தோஷம் நீங்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு வரலாறே உண்டு. அது என்னென்னா, குந்தி தேவி உங்களுக்கு தெரியும். அந்த குந்தி தேவிக்கு வந்து 5 குழந்தைகள், அதான் பாண்டவர்கள். அந்த பாண்டவர்கள் வந்து எப்படி பெற்றிருக்கிறாங்கன்னா, பஞ்சபூதங்களினால் வந்து அந்த பாண்டவர்கள் வந்து பெற்றிருக்கிறாங்க. இதனால வந்து இவங்களுக்கு வந்து தோஷம் ஏற்படுகிறது. நல்லா கேட்டுங்க. குந்தி தேவி வந்து மகம் நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு பெண். அவள் வந்து பிறந்தது வந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவள். அந்த தோஷம் வந்து நீங்கிறதுக்கு வந்து நாரத மகாமுனிகிட்ட வந்து யோசனை கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி தோஷம் வந்துருச்சு, நான் எப்படி நீங்கிறது, அதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுது. நாரத மகாமுனி என்ன சொல்கிறாருன்னா, 7 கடல்லையும் போய் நீ நீராடிட்டு வந்தீங்கன்னா இந்த தோஷம் நீங்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து குந்திதேவி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு பெண், என்னால் எப்படி போய் 7 கடலில் போய் நீராட முடியும், வேறு ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாரத மகாமுனியை பார்த்து குந்தி தேவி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நாரத மகாமுனி என்ன சொல்கிறாருன்னா, நீ நல்லூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள கல்யாண சுந்தரேஸ்வரரை வந்து நீ வழிபடு, நான் அதற்குள்ளே வந்து ஒரு ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குந்தி தேவியும் வந்து இங்குள்ள இறைவன் கல்யாண சுந்தரேஸ்வரர் வந்து வழிபடுறாங்க. வழிபட்டு வரக்குள்ளேயே இங்கே ஒரு குளத்தை ஏற்படுத்தி நாரதர் வந்து அந்த குளத்தில் வந்து 7 கடல்களையும் ஒன்றிணைந்து ஒரு தீர்த்தத்தை வந்து உருவாக்கிறார். இந்த குளத்தில் வந்து நீராடுமா, இப்போ உனக்கு தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு நாரத மகாமுனி வந்து குந்தி தேவி பற்றி சொல்லும் பொழுது குந்தி தேவியும் இங்குள்ள குளத்தில் வந்து நீராடின பிறகு அவங்களுக்கு வந்து தோஷம் விலகியதாக ஒரு ஐதீகம் உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்த குந்தி தேவிக்கு வந்து தோஷம் விலகியதனால் இங்கே வந்து மகம் நட்சத்திரத்துக்காரங்க வந்து வழிபட்டுட்டு போனாங்கன்னா அவங்க வாழ்வில் வந்து முன்னேற்றம் ஏற்படும், அவங்க நினைத்தது வந்து கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். இது அந்த கோயிலோட பெருமை, வேற ஒன்றும் கிடையாது. இத்தலத்தின் சிறப்பம்சம் என்னன்னு பார்ப்போம். முதலாவது வந்து இங்குள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் வந்து தினமும் 5 முறை நிறம் மாறுவார். முதல்ல தாமிர நிறம், இரண்டாவது இளஞ்சிவப்பு நிறம், மூன்றாவது தங்க நிறம், நான்காவது நவரத்தன பச்சை நிறம், ஐந்தாவது என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன நிறம்னே கூற முடியாத அளவுக்கு ஒரு தோற்றம். இப்படி 5 வண்ணங்களில் வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டே இருக்கிறார். அதனால தான் இவருக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் என்றும் இன்னொரு பெயர் உண்டு. அதாவது ஃபஸ்ட்டு அகத்திய மாமுனிக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்ததால் இவருக்கு கல்யாண சுந்தரேஸ்வரர். ரெண்டாவது தினமும் 5 முறை நிறம் மாறி வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டு இருப்பதால் இவருக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படின்னு 2 பெயர்கள் ஒன்று. ஒன்று கல்யாண சுந்தரேஸ்வரர், ரெண்டாவது பஞ்சவர்ணேஸ்வரர். அதே மாதிரி இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா அஷ்டபுஜ மகாகாளி. இந்த அம்மன் 8 கைகளுடன் கூடிய காளி. இந்த காளியோட கோயில் எங்கே இருக்குன்னா கோயிலோட வெளி பிரகாரத்தில் இருக்கும். நான் காமிச்சிருப்பேன் இந்த வீடியோவில். ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான தோற்றத்தில் அவ காட்சி கொடுப்பாள். அடுத்து சோமாஸ்கந்தமூர்த்தி. சோமாஸ்கந்தமூர்த்தி நாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் முருகனோட காட்சி கொடுப்பதாக சோமாஸ்கந்தமூர்த்தி. இந்த கோயிலை திருவாரூர் தியாகராஜருக்கு ஈடாக இருக்கும். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா மாசி மகத்தின் போது இவர் கோயிலுக்குள்ளே உலா வருவார். யார்? சோமஸ்கந்தமூர்த்தி கோயிலுக்குள்ளே மாசி மகத்தன்று நீங்கள் உலா வருவதை பார்க்கலாம். அந்த மாலா கோயிலின் படிகளில் வரும் பொழுது இவருக்கு இருபுறமும் அடியார்கள் மின்சாரமும் விசிறியும் வீசுவாங்க. ஆனாலும் பெருமானின் முகத்தில் வியர்வை துளிகள் அரும்பது நீங்கள் பார்க்கலாம். என்னதான் விசிறினாலும் அவர் முகத்தில் வியர்வை வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு சிறப்பான காட்சியாக இருக்கும். அடுத்து இந்த தலத்தினோட தல விருட்சம். இதில் என்னடா விசேஷம், தல விருட்சம் ஒவ்வொரு கோயிலும் இருக்குமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. இந்த கோயிலோட தல விருட்சம் வில்வ மரம். இதை ஆதி மரம் அப்படிங்கிறாங்க. அதாவது முதன் முதலாக தோன்றிய வில்வ மரம் இந்த மரம்தான். அதனால தான் இங்குள்ள வில்வ மரத்தை ஆதி மரம் அப்படிங்கிறாங்க. அந்த வில்வ மரத்தில் உள்ள இலையினால் அர்ச்சனை செய்வதை நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு இருக்கிறீங்க சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதனால தான் வந்து இங்குள்ள தல விருட்சம் வந்து ரொம்ப விசேஷமானது வில்வ மரம். அதுக்கடுத்து வந்து கணநாதர். கணநாதர் வந்து இந்த தலத்தோட மேற்கு கோபுர வாயிலில் மேல்புறமும் பலிபீட வடிவில் கணநாதர் வந்து வீற்றிருக்கிறார். இந்த வடிவத்துடன் இத்தலத்திலும் காசியிலும் மட்டும்தான் கணநாதர் வந்து வழிபடுறாங்க. அதாவது பலிபீட வடிவில் வந்து கணநாதர் வந்து ரெண்டு இடத்துல வழிபடுறாங்க. முதல்ல வந்து இத்தலத்திலும் ரெண்டாவது வந்து காசியிலும் மட்டும்தான் வழிபடுறாங்க. அதே மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறை இரவில் நடக்கும் கணநாதர் பூஜை வந்து மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் வந்து இங்குள்ள மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு வேளை கறக்கும் பாலை வந்து இங்கே வந்து கணநாதருக்கு வந்து அர்ப்பணிக்கிறாங்க. இந்த பூஜையில் வந்து பக்தர்கள் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கலந்து கொள்ள மாட்டாங்க, கலந்து கொள்ளக்கூடாது, பார்க்கவும் கூடாது, வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இத்தலத்தில் வந்து இன்னொரு முக்கியமானது என்னென்னா, உங்களுக்கு தெரியும் 64 நாயன்மார்கள்னு சொல்லிட்டு அதில் வந்து அமரர் நீதி நாயனாரை வந்து சிவபெருமான் வந்து ஆட்கொண்ட தலம் இத்தலம். அமரர் நீதி நாயனாரை வந்து ஆட்கொண்ட இடம். அதே மாதிரி அருணகிரிநாதர் வந்து இங்குள்ள முருகனை பற்றி திருப்புகழ் வந்து பாடியிருக்கிறார். இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள், வேற ஒன்றும் கிடையாது. இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டால் அவங்க நினைத்தது கைகூடும் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது வந்து கருவுற்ற பெண்கள் சுகப்பிரசவத்திற்காக வேண்டி இந்த கோயிலை வந்து வழிபடலாம். அதுக்கப்புறம் திருமண தடை உள்ளவங்க இங்குள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் வந்து வழிபட்டுட்டு போனீங்கன்னா விரைவாக திருமணம் கைகூடும் என்பது ஒரு ஐதீகம். நான்காவதாக கடன் பிரச்சனை, வாழ்வில் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கிறீங்க, இங்கெல்லாம் குளத்தில் நீராடி இறைவனுக்கு வந்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை, வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பிரதோஷம், மாசிமகம் போன்ற நாட்களில் வந்து இந்த கோயிலில் வந்து திருவிழாக்கள் வந்து சிறப்பாக நடைபெறும். இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோயிலானது திறக்கப்பட்டிருக்கும். இத்தனை விசேஷம் நிறைந்த கோயில் எங்கப்பா இருக்குது, எப்படிப்பா வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த வழியிலேருந்து வரீங்கன்னா ஒரு முக்கியம். ஃபஸ்ட்டு கும்பகோணத்துலேருந்து வந்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. பாபநாசம் வந்து வரலாம், இல்லைன்னா பட்டீஸ்வரம் கோவிந்தங்குடி வந்து வரலாம். அப்படி வந்தீங்கன்னா 17 கிலோமீட்டர் வரும். அதே மாதிரி பாபநாசத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர்லேயே வந்து நல்லூர் என்னும் கிராமத்தில் வந்து இந்த கோயிலானது உள்ளது. நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரீங்கன்னா நேராக தஞ்சாவூர்லேருந்து பாபநாசத்தில் இறங்கி அங்கேருந்து போய்க்கலாம். இதுதான் இந்த கோயிலோட முகவரி. நீங்கள் எல்லோரும் வரணும், இந்த கோயிலை பார்க்கணும், உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் வந்து தீரணும். அதான் என்னோட ஒரு பிரார்த்தனை, வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து ஒரு கோயிலை போகிறப்போ உங்களுக்கு நீங்கள் பார்க்குறப்போ இதில் ஏதாச்சும் இருந்தீங்கன்னா, மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு கஷ்டம் இருந்தாவோ இல்லை திருமணம் தடை உள்ளவங்களோ இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. ஒரு அற்புதமான கோயில், பல அற்புதங்களும் அதிசயம் நிறைந்த கோயில். நீங்கள் கண்டிப்பாக வரணும். அதான் என்னோடய ஆசை, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக இந்த வீடியோக்குள் போகிறேன். அதே மாதிரி அப்படி வர முடியாதுங்க, இந்த வீடியோ பார்க்கும்போதே நீங்கள் வேண்டிக்கிங்க, எனக்கு காரியம் நிறைவேறிச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் ஏதோ ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கிங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து வந்து கோயிலோட அமைப்பை வந்து விரைவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்கு முன்பாக வந்து குளம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 5 நிலைகளுடைய ராஜகோபுரம். அதை கடந்து உள்ளே செல்லும் பொழுது கொடிமரம் இருக்கும். அதில் வந்து விநாயகர் இருப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பலிபீடம், நந்தி மண்டபம் இருக்கும். அடுத்து வந்து ஒரு கோபுரம் இருக்கும். அதுக்கு முன்னாடி வெளிச்சுற்றுல வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நந்தவனம், மடப்பள்ளி, அஷ்டபுஜம் மகா காளியம்மன் சன்னதி வந்து இருக்கும். திருச்சுற்றுலா கோயிலுக்குள்ள திருச்சுற்றுலா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களோட சிலை இருக்கும். அதே மாதிரி கன்னி விநாயகர், முசுகுந்த லிங்கம், சர்க்குண கர்ணலிங்கம், சுமதிலிங்கம், வருணலிங்கம், விஷ்ணுலிங்கம், பிரம்மலிங்கம் ஆகிய சிற்பங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதை தொடர்ந்து வந்து நடராஜர், பைரவர், சனீஸ்வரர், சூரியன், சந்திரன், மகாலிங்கம், பானலிங்கம் ஆகியவற்றை வந்து நீங்கள் பார்க்கலாம். கோஷ்டத்தில் வந்து தட்சணாமூர்த்தி, உச்சிஷ்ட கணபதி, கைலாய கணபதி, ஞான தட்சணாமூர்த்தி ஆகியவங்க வந்து இருப்பாங்க. திருச்சுற்று மண்டபத்தில் வந்து உமாமகேஸ்வரர், சங்கர நாராயணர், லிங்கோத்பவர், நடராஜர், ரிஷபாரூடர் ஆகியோர் வந்து சுதை சிற்பங்களாக நீங்கள் பார்க்கலாம். மூலவர் கல்யாண சுந்தரேஸ்வரர் வந்து கட்டுமலை மேலே ஏறி பார்த்தீங்கன்னா கிழக்கை நோக்கி அவங்க சன்னதி இருக்கும். அவருக்கு எதிராக வந்து பலிபீடமும் நந்தியும் இருக்கும். அவருக்கு அருகே வந்து கணபதி வந்து பார்க்கலாம். மூலவருக்கு பின்புறம் வந்து அகத்தியருக்கு திருமண கோலத்தில் காட்டிய கல்யாண சுந்தரேஸ்வரர் சுதை வடிவில் இருப்பதை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி மூலவர் சன்னதிக்கு செல்லும் வழியில் வந்து அம்மன் சன்னதி வந்து தெற்கே நோக்கி வந்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் முருகன் வந்து வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுக்கும் கோயிலும் உள்ளேயே இருக்கும். இதான் வந்து இந்த கோயிலோட அமைப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து எடுக்கிறதுக்கு வந்து உற்சாகப்படுத்தும். அதே மாதிரி உங்கள் உறவினருக்கோ யாருக்காச்சும் இது போன்ற அதாவது திருமண தடையோ இல்லை சுகப்பிரசவம் வேண்டியோ இல்லை வந்து மகாம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோ யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த கோயில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அவங்க ஒரு வாழ்வில் வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் சொல்லி அவங்க வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட்டால் அது ஒரு உங்களுக்கு ஒரு புண்ணியம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த கோயிலானது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. நீங்கள் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக அனைவரும் வாங்க, வந்து வழிபடுங்க. உங்களோட கஷ்டங்கள் வந்து தீரணும். இதான் என்னோடய ஆசை, வேறு ஒன்றும் கிடையாது. இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் கிடையாது. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.